கருவாட்டு குழம்பு எப்படி வைக்கலாம் பார்க்கலாம் வாங்க. கருவாடு போட்டு தண்ணியில் ஊற வச்சுருக்கிறோம் பாருங்கள், தலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கோம். தக்காளி, வெங்காயம், பூண்டு, வெந்தயம் கொஞ்சம், கடுகு கொஞ்சம் நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறம் தக்காளி பூண்டு போட்டுடலாம். புளி தண்ணி ஊற்றிடலாம். ஏற்கனவே உப்பு போட்டு மஞ்சள் போட்டு வச்சுருக்கிறேன். இன்னும் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நல்லா கொதி வரணும். கொஞ்சம் பெருங்காயம் போடணுங்க. நாங்கள் வீட்டிலேயே பிரண்டை தொக்கு, இட்லி பொடி, பிரண்டை இட்லி பொடி, முருங்கையிலை இட்லி பொடி, கருவேப்பிலை இட்லி பொடி, அப்புறம் கல்யாண முருங்கையிலை இட்லி பொடி, இந்த சூப்பு வகைகளை கூட வேப்பிள்ளை சூப்பு, சத்து மாவு, குப்பாமீனி சூப்பு, ஆட்டுப்பால் சூப்பு, இதெல்லாம் நாங்கள் வீட்டிலேயே செஞ்சு கொடுக்குறோங்க. ஆர்டர் பண்ணால் எல்லாமே நாங்கள் செஞ்சு கொடுக்குறோங்க. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணுங்கள். Phone number seven two double nine one zero eight zero one நைனுங்க. நம்ம புளியை கரைச்சிட்டு திப்பியை கீழே போட்டுவிடுவோம். அந்த மாதிரி போடாமல் உப்பில் போட்டு வச்சுட்டிங்கன்னா நெக்ஸ்ட்டு நம்ம ரசம் வைக்கும்போது அதை எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக புளி எடுத்துக்கணும். இந்த புளியோடு சேர்த்து உப்பு கொஞ்சம் கம்மி பண்ணி போட்டுக்கலாம். இது ஒரு டிப்ஸு. நெக்ஸ்ட்டு வீடியோவில் வேறு எதனா டிப்ஸு சொல்கிறாங்க. இப்போ நல்லா கொதி வந்துடுச்சு. மீன் போட்டு அப்படியே ஆஃப் பண்ணிடணும். ஆனால் கருவாடு வந்து ஒரு கொதி வரணும். இதிலே உப்பு இருக்கிறதால கொஞ்சம் உப்பு கம்மியாக போட்டுருக்குறோம்.
முட்டை ஒன்று வேக வச்சுருக்குறாங்க. நீங்கள் கூட முட்டை ஒன்றோ ரெண்டோ எது ஒன்றா போட்டுக்கணும். கொதி வந்துடுச்சு பாருங்கள். எப்போவுமே இறக்கும்போது கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுங்க, நல்லாயிருக்கும். அப்புறம் போதும், அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு வீடியோவில் பார்க்கலாம்.